வந்து உங்களுக்கு வரும். இது வந்து நியூட்டன்ஸோட செகண்ட் லா. ரொம்ப முக்கியமான லா. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இயற்கைக்கு மாறாக ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அந்த படிக்கிறப்ப இப்படி இந்த இடத்துல நான் உட்கார முடியாது. ஏன்னா அவ்வளோ சவுண்டு வரும். எப்படி சவுண்டு வரும்னா, இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சு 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 கிச்சுன்னு அவ்வளோ குருவிகள், அவ்வளோ காக்கா. ஓகே அப்பா, நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப நாங்கள் பார்த்த குருவிகளும் காக்காவும் நீங்கள் பா நீங்க எல்லாம் விவசாயம் தானே படிக்கிறீங்க, ஓகேவா?
ஏய் தம்பி, தள்ளி உட்காரு.
ஒரு ஆலமரம் வளருதுன்னா அதுவாக வளர்கிற ஆலமரம் நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் வரைக்கும் இருக்கும். எப்படி அது வளரணும்னா, சிட்டுக்குருவியோ ஏதோ ஒரு பறவையோ ஒரு விதையை வந்து உள்ளே சாப்பிட்டுச்சுன்னா ஜெர்மினேஷன் பொட்டன்ஷியல், முளைப்பு திறன் சொல்லுவாங்க.
ஏய், நீ கொஞ்சம் முன்னாடி வா.
அப்படியே ரெடி பண்ணி வச்சிடும். அது எங்கேயாவது பறந்து போகிறப்ப எங்கேயாவது கம்மாக்கரையிலையோ ஏதோ ஒரு இடத்துல ஆள் நடமாட்டாங்க இடத்துல விழுகும் போது அந்த ஆலமரம் முளைச்சி வருது பாரு, அதுதான் பெர்மனெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மரங்கள் இப்போ அது காரணம் வந்து இயற்கையிலே வரக்கூடிய மரத்துக்கு வந்து பவர் அதிகம், வந்து ஆயில் நிறையா இருக்கும். அதோட வேப்ப முத்துடைய எண்ணெயுடைய கசப்புத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நான் அந்த டயத்தில் நடந்த செகண்ட் வேர்ல்டு வார் தேர்ட்டி நைனில் யாருப்பா சொன்னால் கரெக்ட். அதே மாதிரி செகண்ட் வேர்ல்டு வார் முடிகிறப்ப நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த இடைப்பட்ட டைம் அமோனியம் நைட்ரேட். இந்த அமோனியம் நைட்ரேட்டோடைய பலன்கள் வந்து வெடிகுண்டு தயார் பண்ணாங்க.